ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு மினி விளாக் மாதிரி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா பார்த்தீங்கன்னா, நான் தான் வந்து சாமிக்கு பூவெல்லாம் போட்டு பூஜையெல்லாம் வச்சுக்கிற மாதிரி வந்து நான் தான் வச்சுருப்பேன். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மினி விளாக்கை வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து எடுத்திருக்கேன். எனக்கு தம்பி வந்து இல்லாத டைம், சாமி வந்து வேலைக்கு போயிருக்கு. அதனால் சரின்னு சொல்லிட்டு நாங்களாம் வந்து வீட்டில் என்ன பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து இன்றைக்கி என்ன சாப்பிட்னா சோயா பிரியாணி மாதிரி தான் போட்டேன். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமனாலே சிக்கன் மட்டன் அந்த நினப்பு வராமல் இருக்கணுன்றதுக்காக வந்து சிக்கன் மட்டன் தான் செய்யலாம்னு சொல்லிட்டு வந்து செஞ்சேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து காப்பி கீப்பி எல்லாம் போட்டு குடிச்சிட்டு, குடிச்சதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து சாமியெல்லாம் நான் அந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, சாமிக்கு நல்லா அலங்காரம்லாம் நல்லா பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து குத்து விளக்கு எப்பயும் போல் வந்து குத்து விளக்குலேருந்து எல்லாமே சாமியெல்லாம் வந்து கும்பிட்டுட்ருக்கோம். ஸோ அப்படி வந்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா, இங்கிட்டு ஒருத்தன் வந்து என் மகன் மூத்தவன் வந்து தூங்கிட்டான். சரின்னு சொல்லிட்டு அவன் தூங்கவும் என்ன பண்ணேன், சரின்னு சொல்லிட்டு சின்ன பையன் மட்டும் இருந்தானா, ஸோ அவன் மட்டும் தூக்கி வச்சுக்கிட்டு அவனுக்கு மட்டும் சாமி இது ஒன்று இது காமிச்சிட்டு சரின்னு சொல்லிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பாடு வந்து சொல்லியிருந்தேன் சோயாவுக்கு வந்து பிரியாணி மாதிரி தான் போட்டிருந்தோம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி தான். ஸோ உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் இனிமேல் வந்து வீடியோ வந்து ஓன் வீடியோ தான் போட போகிறேன். ஸோ எல்லோரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து சீரியல் வந்து நிப்பாட்டலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஆனாலும் என்னால் முடியல. அதுவும் போடணும் போடணும்னு தோணுது, இதுவும் போடணும்னு தோணுது. ஸோ இனிமேல் வந்து அதை வந்து நிப்பாட்டிட்டு இதை மட்டும் போடலாம் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ நேற்று வந்து நான் வந்து சீரியல் வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஸோ அதில் வந்து நான் இனிமேல் வந்து சீரியல் மட்டும் தான் போட போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதை வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஆனாலும் இனிமேல் வந்து நான் ஓன் வீடியோ மட்டும் தான் போடணும்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். எங்கேயா போனால் வந்து ஏன்னா ஓன் வீடியோ தான் எந்த காப்பிரைட் எதுவும் பிரச்சனை வராது அப்படின்றதுனால வந்து ஒரு பக்கம் வந்து நான் இதை வந்து போடலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ அதுக்காக வந்துட்டு நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். ஓகே, இப்போ போய் டாட்டா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்கள் அம்மா பாருங்கள் வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. நான் உள்ளே உட்காந்து வந்து தட்டில் வந்து போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அவ்வளோதான். Okay, bye.